Radio City.
Radio City taste of Chennai உங்க எல்லாத்தையும் வரவேற்கிறது நான் ரேடியோ சிட்டி பரத். இன்னைக்கு நம்ம டேஸ்ட் ஆஃப் சென்னைக்கு எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா ramzan ஸ்பெஷல் அப்படின்றதுனால ஊரே வந்துட்டு mannadi யில இருக்கக்கூடிய அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட் அதை பத்தி பேசிட்டு இருக்கு. அங்கதான் நாங்களும் வந்திருக்கிறோம். iftar ஸ்நாக்ஸ் அப்படின்றது ஒரு கடை ரெண்டு கடை இல்ல, ஒரு தெரு ஃபுல்லா போட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு சாப்பிடுற ஷாப்பிங் அப்படின்றத பண்ண போறோம். So welcome to Radio City taste of Chennai. இன்னைக்கு from Angappa Nayakan street.
Taste of Chennai, taste of Chennai. Taste of Chennai with R J Bharat.
அதாவது இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த iftar ஸ்நாக்ஸ் அப்படின்றத போட்டிருக்கிறாங்க. ஸோ கடை, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க கடை, லைன்ல இருக்க கடை, எல்லா கடையும் அதான் போட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு கடையில ஒரு விஷயம் வந்து பயங்கர ஸ்பெஷலா இருக்கு. இப்போ எங்க போய் நம்ம சாப்பிட போறோம் அப்படின்றது தான் கதை. மட்டன் அவலி எவ்வளோண்ணா?
ஒன் டுவெண்ட்டிங்க.
இதானா?
ஆ
ஸோ இந்த ஸ்நாக்ஸை ஸ்நாக்ஸை தாண்டி ஹலீம்ன்றதும் பயங்கர ஃபேமஸ். அதில் வந்துட்டு சிக்கன் ஹலீம், மட்டன் ஹலீம் எல்லாமே இருக்கு. ஸோ அதனால சிக்கன் ஹலீம், மட்டன் ஹலீம் எல்லாத்தையும் நீ ட்ரை பண்ணி பார்க்க போறோம். அங்கப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட்ல இதுதான் ஸ்பெஷலு. ஸோ ramzan ல ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நோம்பு கஞ்சி. ஸோ என்ன ஆனால் மட்டன் அது? ஆ ஓகே, மட்டன் நோம்பு கஞ்சி எவ்வளோ இது ஒரு கப்பு? முப்பத்தஞ்சு ரூபா. நல்லா சுடு சுட சுட இருக்கு, செம்மையா இருக்கு. ஆரம்பிக்கிறோம் நோம்பு கஞ்சியில, அடுத்து எல்லா ஐட்டமும் சாப்பிட்றோம். அங்கப்ப நாயக்கன் தெருவில் வந்துட்டு என்னெல்லாம் இருக்குன்றத ஒரு பார்த்தோம். இங்க வந்து ரொம்ப ஃபேமஸே வந்துட்டு ஃபிர்தோஸ். ஸோ ஃபிர்தோஸ்ல தான் வந்துட்டு இன்னைக்கு iftar ஸ்நாக்ஸ் அப்படின்றத வாங்க போறோம். கூட்டம் பயங்கரமா இருக்கு. எப்படியா மன்னன் படத்துல டிக்கெட் வாங்குற மாதிரி நான் போய் வாங்குறேன். ஆல்ரெடி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இங்க இருக்கிறாங்க. ஹாய் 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 பிரதர், எல்லாமே போட்டு நம்மளுக்கு ஒரு பிளேட்டு எல்லாமே. ஸோ நான் கேட்டிருக்கிறது நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கு, அதுல எல்லாமே போட்டு ஒரு காம்போவா கொடுக்குறாங்க. சரியா, அசார்ட்டடா கொடுக்குறாங்க. அதான் நான் கேட்டிருக்கேன். நான் ஒருத்தன் வந்து எல்லாமே உடனே மிரண்டாரு உங்களுக்கா அப்படின்னு. அவருக்கு தெரியாது கேமராக்கு பின்னாடி ரெண்டு காண்டாமிருகம் இருக்குன்னு. நான் சாப்பிட்றது கொஞ்சம் தான், அவனுக்கு பயங்கரமா சாப்பிடுவானுங்க. ஸோ ஒரு பிளேட்லாம் பத்தாது. அதாவது பேர் வாயில சொல்லிக்க முடியாத அளவுல பேர்ல எல்லாம் என்னென்னமோ இருக்கு. கிறிஸ்பி சிக்கன்றாங்க, கிரீன் கலர்ல ஒரு சிக்கன் இருக்கு, ஆரஞ்சு கலர்ல ஒரு சிக்கன் இருக்கு, ரெட் கலர்ல சமோசாக்குள்ள சிக்கன் இருக்கு, எதுக்குள்ளயோ சிக்கன் வச்சிருக்காங்க. ஆனா இங்க நிறைய இடத்துல பீஃப் இருக்கு. இவங்ககிட்ட ஃபிர்தோஸ்ல வந்து பீஃப் கிடையாது, பீஃப் கிடையாது, ஃபுல்லா சிக்கன் தான். ஸோ ஃபிர்தோஸ்ல அந்த ஒரு iftar ஸ்நாக்ஸ் அப்படின்றத வாங்கிட்டேன். ரெண்டு கையில இருக்கு. வடிவேல் எண்ணெய் மாதிரி ரெண்டையுமே கையில வச்சிருக்காலும் சாப்பிட முடியாதுனால ஒன்னு எடுத்து பாலாஜி கையில கொடுக்குறேன். பாலாஜி வச்சுக்கோ, இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இதுல வந்துட்டு பார்க்கும்போது என்னடா இது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சிவாஜி படத்துல நண்டை வந்துட்டு ராஜா எடுத்து வருவார்ல விவேக் அப்படின்ற மாதிரி கிறிஸ்பி சிக்கன். சரியா, செம்ம கிறிஸ்பியா இருக்கு, செம்மையா இருக்கு. ஃபுல்லா சிக்கன். அதாவது இந்த அங்கப்பநாயக்கன் தெருவில் இன்னொரு பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம தட்டுல இருந்து எடுத்து சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. பக்கத்துல நிறைய பேர் தட்டுல இருக்கு, எது சாப்பிட்டாலும் தெரியாது, எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கு. அடுத்து இப்படி என்னடா இது? ஆ இந்த செம்மையா இருக்குல்ல? லாலிபாப் நினைக்கிறேன் இது. இதுவும் டிஃப்ரெண்டா இருக்கு. மட்டன், மட்டன்ல லெக் பீஸ் சாப்பிட மாட்டோம், அதனால லெக் பீஸ் மாதிரி பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது பாக்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. ஆப்பிரிக்கால எல்லாம் ஒரு மாதிரி ஒரு பூச்சி உருட்டிக்கிட்டே போகும், அது என்னன்னு தான் தெரியல. பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கு, பாப்போம். டேய் வெஜிடபிள் வெஜிடேரியன் தான். ஏங்க இது வெஜிடேரியன், இது நம்மளுக்கு வேண்டாங்க. இது வெஜிடேரியன் பொட்டேட்டோ. அடுத்து இது இது ஒண்ணு, இது என்னன்னு தெரியல. குட்டி பாம், இந்த படத்தெல்லாம் சொல்லுவாங்கல்ல, சின்ன பாம் எடுத்து போட. ஷீக் கபாப், ஷீக் கபாப் இவ்வளவு பெருசா நான் பார்த்ததே கிடையாது. ஓகே, பிளேட் நம்பர் டூ. அதாவது ஒரே பிளேட் தான், நாங்கள் ரெண்டு பிளேட்டா டிவைட் பண்ணிட்டோம். இதுல வந்துட்டு இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், டிக்கா. வா, அதாவது இங்க வந்தனால டேஸ்டா இருக்கா இல்ல நார்மலாவே இங்க டேஸ்டா இருக்கான்னு தெரியல, ஆனா சூப்பரா இருக்கு. இது என்னன்னு தெரியல, மறுபடியும் டிஃப்ரெண்டா இருக்கு. பிரெட் தான், பார்த்தாலே பிரெட். ஆனா பிரெட்டுக்குள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கன் மைனஸ் நல்லா இருக்கு. இது கொஞ்சம் ஃபில்லிங்கா இருக்கு. இதை சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லா ஃபில் ஆயிடும். இவ்வளவு சாப்பிட்டு ஃபில் ஆகாது, அதுதான் தனியா சாப்பிட்டீங்கன்னா ஃபில் ஆயிடும். ஆல் ரைட், ஸோ அங்கப்பநாயக்கன் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டு ஃபிர்தோஸ்ல நல்ல நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு. அதாவது வயிறுல இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ சாப்பிட்டாச்சு. சொல்லுங்கக்கா, பொறுங்கக்கா வீடியோ. ஸோ அதனால ஸோ நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கையில் ஒரு நன்னாரி சர்பத்தோட இன்னைக்கு taste of chennai இதோட முடிக்கிறோம். இதே மாதிரி அடுத்த வாரம் வேற ஏதாவது ஒரு ஸ்பெஷலான இடத்துல இருந்து டேஸ்ட் ஆஃப் சென்னையில நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் tata bye bye from Radio City Bharath and இந்த ரோஸ் கலர் புடவை கட்டின அக்கா. ஹாய் சொல்லு.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.